அனைவருக்கும் வணக்கம். பனிரெண்டாம் வகுப்பு இயல் மூன்று கவிதை பேழை விருந்தினர் இல்லம் என்கின்ற தலைப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கவிதை தான் இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க. இதை எழுதியவர் jalaluddin rumi அவர்கள். இன்பம் துன்பம் வேண்டியது வேண்டாதது எல்லாமே நாம் விரும்பியும் விரும்பாமலும் நம்மை வந்து அடைகின்றன. அவற்றை வேறுபடுத்தாமல் ஏற்றுக்கொண்டு அவற்றிலிருந்து வேண்டியதை கற்றுக்கொள்வதே நன்று. எல்லாவற்றிலிருந்தும் நல்லவற்றை கற்றுக்கொள்ளும் பண்பாடு வளர வேண்டும். எந்த மொழியில் இருந்தாலும் நல்ல இலக்கியங்கள் இப்பண்பாட்டை வலியுறுத்துகின்றன. இந்த மனித இருப்பு ஒரு விருந்தினர் இல்லம். ஒவ்வொரு காலையும் ஒரு புது வரவு, ஓர் ஆனந்தம், சற்று மனச்சோர்வு, சிறிது அற்பத்தனம், நொடிப்பொழுதே ஆன விழிப்புணர்வு எதிர்பாராத விருந்தாளிகளாக அவ்வப்போது வந்து செல்லும். எல்லாவற்றையும் வரவேற்று விருந்தோம்பு. துக்கங்களின் கூட்டமாக அவை இருந்து உனது வீ துப்புரவாக வெறுமைப்படுத்தும் போதும் ஒவ்வொரு விருந்தினரையும் கௌரவமாக நடத்து. புதியதோர் உவகைக்காக அவை உன்னை தூசி தட்டி தயார்படுத்தக்கூடும். வக்கிரம், அவமானம், வஞ்சனை இவற்றை வாயிலுக்கே சென்று இன்முகத்துடன் வரவேற்பாயாக. வருபவர் எவராயினும் நன்றி செலுத்து. ஏனெனில் ஒவ்வொருவரும் ஒரு வழிகாட்டியாக அனுப்பப்படுகிறார்கள் தொலைதூரத்துக்கு அப்பால் இருந்து. jalaluddin rumiயின் கவிதைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலவற்றை ஆங்கிலத்தில் அழகாக மொழியாக்கம் செய்தவர் கோல்மன் பாக்ஸ் அவர்கள். அதனை தமிழில் தாகம் கொண்ட மீனொன்று என்ற தலைப்பில் என் சத்தியமூர்த்தி ஐயா அவர்கள் மொழிபெயர்த்துள்ளார். அந்த தொகுப்பில் இருக்கக்கூடிய கவிதை தான் இப்ப நீங்க கேட்டீங்க. ஜலாலுதீன் ரூமின் ஆப்கானிஸ்தான் நாட்டுல ஆயிரத்தி இருநூற்றி ஏழாம் ஆண்டுல பிறந்திருக்கிறாரு. பாரசீகத்தினுடைய மிகச்சிறந்த கவிஞர்கள்ல இவரும் ஒருத்தர். இவரது சூபி தத்துவ படைப்பான மஸ்னவி இருபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூறு பாடல்களை கொண்டதாக சொல்லப்படுகிறது. மஸ்னவி என்பது ஆழமான ஆன்மீக கருத்துகள் நிரம்பிய இசை கவிதைகளின் தொகுப்பு. இவரின் புகழ்பெற்ற மற்றொரு நூல் திவான் இ சம்சி தப்ரீசி என்பதாகும். வேறொரு பாடத்தோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றிகளுடன் விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.